ஏ யோகன் எங்க? மொட்டை தான் வந்திருக்கு. யோகன் எங்க? முடி எங்கம்மா போச்சு?
Do.
ஐயோ, மொட்டை அடிக்கும் போது நீ எப்படி அழுத? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒர்க் முடிஞ்சிருச்சு. அதாவது கடையில் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. யோகன் மொட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. முட்டையை சாப்பிட்டு மொட்டையில தடவிட்டடா டேய்.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும்.
அக்ஷய்,
வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி.
யார் இது? யோகன் எங்கடா? ஏ யோகன் எங்க? மொட்டை தான் வந்திருக்கு. யோகன் எங்க? ஐயோ, என்னாச்சு? முடி எங்க போச்சு? முடி எங்கம்மா போச்சு?
Do.
ஐயோ, மொட்டை அடிச்சாச்சு. மொட்டை அடிக்கும் போது நீ எப்படி அழுத?
உருண்டு பெரண்டு அழுதாரு இவரு.
அது மட்டும் கிடையாது, உளுந்து பிறண்டு அழுதாரு.
ஆமா, 4 பேர் புடிச்சாங்க இவரு.
சமயபுரத்துக்கு தான் நாங்கள் வந்து மொட்டை அடித்தோம். இவர் வந்து மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா அழகாக போய் நின்னாரு. போயிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தோன்னே கீழே உருண்டு அழுகுறாரு.
எப்படிமா அழுத?
அச்சோ, எப்படி அழுத? எப்படியா?
விழ போறடா.
ஐயோ. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு இது மூணாவது மொட்டை. சமயபுரத்துக்கு வந்து அம்மா அடிக்கிறேன்னு சொல்லி வேண்டியிருந்தோம். சரி ஓகே, அங்கே முடிச்சாச்சு. இன்னும் 2 மொட்டை பேலன்ஸ் இருக்கு. தம்பி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த மொட்டையெல்லாம் முடிச்சிடணும். ஓகே ஓகே, ஆனால் அழுவக்கூடாது.
ஓகே.
இந்த மொட்டைக்கே எப்படின்னா இன்னும் 2 மொட்டை எப்படி அடிக்க போறேனே தெரியல, பயமா இருக்கு இப்ப அதுக்கு.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே vlog தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து கொஞ்சம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வந்து வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க.
Bye, bye, bye. Appa, bye. Appa, bye.
அவங்களுக்காக நம்ம வந்து கொஞ்சம் biryani, Chicken 65, முட்டை, தயிர் பச்சடி இதெல்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்.
Amma, bye. Amma. Amma.
அதனால் வெஜ்ஜி வந்து பிரிஞ்சி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வறுக்கலான்னு இருக்கிறேன்.
Amma, biyaba, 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 biyaba.
இதெல்லாமே பண்ணிடலான் இருக்கேன். முதல்ல பிரியாணிக்கு எல்லா மசாலாவும் போட்டு கலந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு சொல்லிட்டு தண்ணி வடிச்சிட்டு எடுத்துன்னு வந்துடுறேன்.
Bidi.
தங்கம் என்னதுமா இது?
அம்மா ஒழுங்காக உட்காருமா.
யோகன்,
இது என்னதுமா? அம்மா இது என்னது?
Chicken.
ஆ
இன்னைக்கு என்ன பண்ண போறோம் யோகன்?
அந்த கருவேப்பிலையை கொஞ்சம் கொட்டி இருக்கலாம்.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்?
எப்படி அள்ளி வச்சிருக்காங்க என்னன்னு புரியல.
Amma. No.
வேற மாதிரி தான் பிரியாணி பண்ண போகிறோம்.
Amma, appa.
ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன்.
Amma, doggy.
அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் இந்த தயிர், ஃபுல்லாகவே தயிர்.
ஒரு அரை கப் அளவுக்கு தயிர். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கிட்ட. நம்ம இதுக்கு தேவையான அளவு, நம்ம அப்படியே பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். தண்ணி ஊற்றிட்டு தேவை இருந்தால் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஸோ இன்றைக்கி அது வித்தியாசமான ஒரு பிரியாணியாக இருக்க போகுது உங்களுக்கு.
இது வந்து நல்லா ஊற வச்சுட்டு நம்ம பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி இந்த மாதிரி நம்ம பிரியாணி பண்ணுறோம். இதை வந்து மூடி வச்சிடலாம், அப்படியே இருக்கட்டும். வாங்க சிக்கன் 65க்கு, அதாவது க்ரீன் 65 தான் பண்ண போகிறேன். அதுக்கு மசாலா அரைச்சி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம்.
ஸோ க்ரீன் சிக்கனுக்கு என்னென்ன பண்ண போகிறோமா?
ஒரு 10 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 பல், இஞ்சி வந்து ஒரு 5-6 பீஸு சின்ன சின்னதாக நறுக்கின பீஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி ஃபுல்லாக சேர்த்துக்கலாம் இது. அதுக்கப்புறம் இந்த புதினா கொஞ்சம்,
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒர்க் முடிஞ்சிருச்சு. அதாவது கடையில் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது.
ஆமாம்
கீழே மற்ற பிளேஸ் எல்லாமே வந்து அந்த சிமெண்ட் பைலிங்கோடைய இது மெத்தட் வந்து முடிஞ்சிருச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்புறமா.
மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு 1.5 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 ஸ்பூன் நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா ஒரு 4 ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். அதே மாதிரி அரிசி மாவும் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு கொஞ்சமாக, மஞ்சத்தூள், லெமன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை முடி. இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து வச்சுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே ஊறட்டும். நம்ம சமைச்சு முடிச்சுட்டு இதை பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு 65 பண்ண போகிறோம். அதனால் நான் கொஞ்சம் ஒரு வேக்காடு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி தோல் சீவிட்டு கட் பண்ணி அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம 65 மசாலாவில் வந்து கொஞ்சம் உப்பு இருக்கும், முக்கால் உப்பு, கொஞ்சம் கால் உப்புக்காக நான் சேர்த்தேன் இதில். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதனால் நான் போட்டு கை போட்டு கிண்டுனா உடஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி நான் குலுக்கி எடுத்துக்கிட்டேன். இதுவுமே நல்லா ஊறட்டும். அவ்வளோதான். ஊறினதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 2.5 கிலோ அளவுக்கு நம்ம பிரியாணி பண்ண 1 கிலோ அரிசி 1.5 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய். எண்ணெயும் நெய்யும் காயட்டும். இங்கே வந்து நம்ம வெஜ்ஜி பிரிஞ்சி வந்து தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன். ஏன்னா ஒரு 2 அழாக்கு அரிசி தான், ஒரு 100 கிராம் காய் தான். 2 ஸ்பூன் நெய்.
ஸோ இன்னைக்கு கிருத்திகன்றதுனால வெஜ்ஜு செப்பரேட்டாக நாங்கள் சமைக்கிறோம். இது வந்து நம்ம வீடு ஒர்க் பண்ணவங்களுக்காக மட்டும் நான்வெஜ்ஜு.
ஆமாம்,
ஏன்னா அவங்க நெக்ஸ்ட் வீக்கில் கிளம்பிடுவாங்க அவங்க.
ஏன்னா அவங்க கிளம்பிடுவாங்க.
ஸோ அதனால் அதுவும் 2-3 நாளாக அடுத்து என்ன அமாவாசை வருது, இது வேற என்னம்மா வருது?
அமாவாசை, பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி எல்லாமே வருது.
பிரதோஷம், டியூஸ்டே இதெல்லாம் வந்ததுனால
அதனால தான் இதில் ஒவ்வொரு பீஸ் வந்து பட்டை லவங்கம் அது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிரிஞ்சி இலை சேர்த்துப்போம். அப்புறம் வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம். அதுக்கப்புறம் நம்ம கேரட்டு பீன்ஸ் மட்டும்தான் இதில் போட்டிருக்கேன் நான், வேறு எந்த காயும் போடல. பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இன்னும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது ஏன்னா ஒயிட் பிரிஞ்சி மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இதில் பட்டை லவங்கம் ஏலக்காய் இது எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன் நான், அதனால தான் இப்போ கம்மியாக சேர்க்குறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 400 கிராம் வெங்காயம், 4-5 பச்சை மிளகாய் இதோ இதில் போடணும் நீட்டாக நீட்டாக. இதில் வந்து இந்த வெங்காயம் வதங்கட்டும். இதுக்கு நம்ம ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்துட்டோம் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு. இது வந்து நம்ம வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கட்டும் பாது. பிரியாணிக்கு வந்து நம்ம தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் தக்காளி கட் பண்ணி எடுக்கிறேன். தக்காளி 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. பிரிஞ்சி சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா கேரட்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. புதினா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் இருக்குது. அதே ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் 2.5 டம்ளர், 1.5 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் தேங்காய் பால். இது கொஞ்சம் கொதிச்ச உடனே இதில் அரிசி போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் தக்காளி ஒரு அரை கிலோ அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதில் மட்டும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுல மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது வதங்கட்டும் ரோஜா. இங்கே வந்துரு. இங்கே பாரு, தேங்காய் பாலும் தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து அரிசி சேர்த்துக்கிறேன். பிரியாணி ரைஸ் தான் நான் சேர்த்துருக்கேன், பாஸ்மதி ரைஸு. ஒரு கிண்டு கிண்டிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். இதை தூக்கி இந்த அடுப்பில் போட்டுருவோம். வெயிட் போட போகிறதில்ல, வெயிட் போடாமல் அப்படியே இது பண்ணிக்கலாம். இதில் வந்து சிக்கன் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மசாலா போட்ட இந்த சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு கட்ட அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மசாலா போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம உருளைக்கிழங்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா சிக்கன் பொரிச்சிக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 7 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 10.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ இதை மூடி வச்சுருவோம். கொஞ்சம் கொதிக்க வரும்போது அரிசி போட்டுக்கலாம். இப்போ வந்து அரிசி போட்டுக்கலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாது அரிசி, கொதிக்காத முந்தையே இப்போ வந்து இதில் சேர்த்துப்போம். நல்லா வந்து இப்படி கலரி விட்டுட்டு மூடிடலாம்.
ஸோ சமையல் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அதுக்குள்ளே கீழே ஒரு ஒர்க்கு வந்துடுச்சு, அதனால தான் உங்களுக்கு காட்ட முடியல. பிரியாணி காட்டுங்கம்மா.
பிரியாணி இது வந்து வெஜ் ரைஸ், இது வந்து உருளைக்கிழங்கு, இது வந்து சிக்கன் 65, முட்டை, தயிர் பச்சடி, சாதம்.
ஒயிட் போலோ கிங்கக்கே
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு சமையல் முடிஞ்சிருச்சு. சூப்பரான இந்த சமையலை பாருங்கள். பார்த்துட்டு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து சிக்கன் 65 பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பிரியாணி பண்ணிக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
யோகன் மொட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மொட்டை எப்படி இருக்கு தோ ஸோ எப்படி
மொட்டை எங்க இருக்கு?
ஐயோ, முட்டையை சாப்பிட்டுட்டேன்.
இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஐயோ, முட்டையை சாப்பிட்டு மொட்டையில தடவிட்டடா டேய்
ஐயோ.
கடவுளே. ஸோ சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சூப்பராக நீங்கள் இதை சமைச்சு பாருங்க. அடுத்த சூப்பரான வீடியோ நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye.